அல்லாஹ்வின் திட்டம் எப்போதும் சிறந்தது. ஒழுக்கம். அல்லாஹ்வின் திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அதை நம்புங்கள். கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ஹசன் என்ற பக்திமான் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தினார். ஆனால் ஒரு நாள் அவரது வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. இவருக்கு ஒரே வருமானமாக இருந்த கடை தீப்பிடித்து முற்றிலும் எரிந்து நாசமானது. மனம் உடைந்த ஹசன், யா அல்லாஹ், எனக்கு ஏன் இப்படி நடந்தது? நான் எப்பொழுதும் உமக்கு விசுவாசமாக இருக்கிறேன். ஆனால் பதில் இல்லை. பணமும் வேலையும் இல்லாததால் ஹசன் ஒரு புதிய தொடக்கத்தை தேடி கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அவர் வெகு தூரம் பயணம் செய்து இறுதியாக ஒரு நகரத்தை அடைந்தார். அங்கு அவர் ஒரு வயதான வணிகரை சந்தித்தார். அவர் அவரது நேர்மையையும் கருணையையும் கண்டார். வணிகர் அவருக்கு ஒரு வேலையை வழங்கினார். மேலும் பல ஆண்டுகளாக ஹசன் கடினமாக உழைத்து வெற்றிகரமான தொழிலதிபரானார். ஒரு நாள் ஹசன் அதிர்ச்சியூட்டும் செய்தியை கேட்டார். அவரது கிராமம் கொள்ளைக்காரர்களால் தாக்கப்பட்டது. அனைத்தும் அழிக்கப்பட்டன. யா அல்லாஹ், உன் திட்டத்தை கேள்வி கேட்டதற்கு என்னை மன்னியுங்கள். உண்மையாகவே எனக்கு எது சிறந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாடம். சில நேரங்களில் ஒரு துரதிர்ஷ்டம் போல் தோன்றுவது உண்மையில் அல்லாஹ்வின் வழி நம்மை பாதுகாக்கும் அல்லது சிறந்த ஒன்றை நோக்கி வழி நடத்தும். அல்லாஹ்வின் திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அதை நம்புங்கள்.